அண்ணாமலை மீது இருக்கும் வன்மம் முக்கிய புள்ளியின் வைத்தறிச்சல் உன்னிப்பாக கவனிக்கும் அமித்ஷா. கடந்த சில தினங்களாக பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றம் செய்ய இருக்கிறார் என்கிற பரபரப்பு தமிழக அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்தால் எனக்கு தமிழக பாஜக தலைவராக தொடர விருப்பம் இல்லை என பாஜக தலைவர் அண்ணாமலை டெல்லி தலைமையிடம் நேரடியாகவே தெரிவித்துவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுடன் பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டால் மட்டுமே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றம் செய்யப்பட வாய்ப்பு உள்ளது என்றும், அதே நேரத்தில் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுடன் பாஜக கூட்டணி இல்லை என்றால் பாஜக தலைவராக அண்ணாமலை தொடர்வார். அவருடைய தலைமையிலான பாஜக கூட்டணி வரும் 2026 தேர்தலை சந்திக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை என்கிறது டெல்லி பாஜக வட்டாரங்கள். இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றம் செய்ய இருக்கிறார் என்கிற தகவல் பாஜக நிர்வாகிகள் மற்றும் பாஜக தொண்டர்களை மனதளவில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி மீண்டும் தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை தொடர வேண்டும் என தங்களின் விருப்பத்தை பல்வேறு வகையில் தொடர்ந்து டெல்லி பாஜக கவனத்திற்கு எடுத்துச் சென்ற வண்ணம் உள்ளனர். ஆனால் பாஜகவில் திராவிட ஏஜெண்டுகளாக இருக்கும் ஒரு சிலர் தற்பொழுது அவர்களின் சுயரூபத்தை காட்டத் தொடங்கியுள்ளனர். குறிப்பாக பாஜக தலைவர் அண்ணாமலை மீது தங்களுக்கு இருந்த வன்மத்தை மெல்ல கக்கத் தொடங்கியுள்ளார்கள். அந்த வகையில் தூங்கா நகரில் இருக்கும் முக்கிய புள்ளி ஒருவரின் நிழல் என்று சொல்லக்கூடிய அந்த தூங்கா நகர் முக்கிய புள்ளியின் தீவிர ஆதரவாளர் அவருடைய சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருந்த பதிவு, அந்த தூங்கா நகர் முக்கிய புள்ளி தனக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை மீதிருந்த வன்மத்தை தன்னுடைய ஆதரவாளர் மூலம் வெளிப்படுத்துகிறாரா என்கிற கேள்வியை எழுப்பி வருகிறார்கள். அந்த பதிவை பார்த்தவர் அந்த பதிவில் முதலில் ஒவ்வொரு கட்சி நிர்வாகிகளும் கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியும் எந்த தேர்தலையும் அணுக முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே போன்று வாக்கு சதவீதத்தை உயர்வது மட்டுமே மாநில தலைவரின் நோக்கமாகவோ கட்சியின் நோக்கமாகவோ இருக்கக்கூடாது என நேரடியாகவே பாஜக மாநில தலைவரை அட்டாக் செய்யும் வகையில் உள்ள அந்த பதிவில், மேலும் இங்கு தேசிய தலைமை யாரை மாநில தலைவராக அறிவிக்கின்றதோ அதை அப்படியே ஏற்று நடக்க தொடங்கி இருக்கிறார்கள் நம் கட்சி நிர்வாகிகள். அதேபோல் மாநில தலைவராக இருந்தாலும் கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தைகளுக்கு தேசிய தலைமை ஒப்புதலோடு அறிவிக்க வேண்டுமே தவிர முன்னுக்கு பின் முரணாக அல்ல என தன்னலம் பார்க்காமல் களத்தில் பாஜக வளர்ச்சிக்காக போராடி வரும் அண்ணாமலை முன்னுக்கு பின் பேசுகிறார் என்பது போன்று அந்த தூங்கா நகரம் முக்கிய புள்ளியின் ஆதரவாளர் யார் கொடுத்த தைரியத்தில் இப்படி பேசுகிறார் என கேள்வி எழுப்பி வருகிறார்கள் தூங்கா நகர் கட்சி நிர்வாகிகள்.
மேலும் மாவட்ட தலைவர் அமைப்பு தேர்தலில் வெற்றி பெற்ற நபருக்கு பதவி வழங்கப்படாமல் மதுரை மாவட்டத்திற்கு சம்பந்தமில்லாத இரு நபர்களால் பரிந்துரைக்கப்பட்டு மாநில தலைவர் விருப்பத்திற்கே பதவி வழங்கப்படுகிறது என நேரடியாக பாஜக மாநில தலைவர் மீது பொதுத்தளத்தில் விமர்சனம் செய்துள்ள அந்த தூங்கா நகரம் முக்கிய புள்ளியின் ஆதரவாளர் பதிவு செய்துள்ளது தூங்கா நகர் கட்சி நிர்வாகிகள் மத்தியில் கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது மட்டுமின்றி, இதுபோன்று அந்த கட்சிக்குள் நடக்கும் ஒவ்வொன்றையும் அமித்ஷா மற்றும் பாஜக தலைமையின் கவனத்திற்கு எடுத்துச் சென்று வருகிறார்கள். தன்னலம் பாராமல் யாரிடமும் தங்கள் காருக்கு இன்சூரன்ஸ் போடணும், வண்டிக்கு பெட்ரோல் போட வேண்டும் என கட்சி நிர்வாகிகளிடம் வசூல் செய்து பொழப்பு ஓட்டாமல் தன்னலத்துடன் இருக்கும் அந்த கட்சியின் நிர்வாகிகள்.
உங்கள் Dinaseval.